மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும் அன்புடன் போராட்ட குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். குழப்பாதே குழப்பாதே வாக்காளர், குழப்பாதே குழப்பாதே, எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே, குழப்பாதே குழப்பாதே, எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே, அழைக்காதே அழைக்காதே, அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே, வாக்காளர்களை அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே, எளிய மக்களை அலைக்கழிக்காதே, பறிக்காதே வாக்குரிமையை பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, பறிக்காதே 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 பறிக்காதே, எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே, எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே, வாக்குரிமையை விடமாட்டோம், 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 வாக்குரிமையை விடமாட்டோம்,
விடமாட்டோம்.
எளிமையாக்கு எளிமையாக்கு
எளிமையாக்கு எளிமையாக்கு எளிமையாக்கு எளிமையாக்கு எஸ்ஐஆரை
எளிமையாக்கு எளிமையாக்கு எஸ்ஐஆரை எளிமையாக்கு, வாக்கு உரிமைகளை விடமாட்டோம், எங்கள் வாக்கு உரிமைகளை விடமாட்டோம்,
எங்கள் வாக்குரிமையை விடமாட்டோம், எங்கள் வாக்குரிமையை விடமாட்டோம்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், தேர்தல் அதிகாரிகளுக்காக காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க தேடி போவோம், தேடி போவோம், தேர்தல் அதிகாரிகளை தேடி போவோம், தேடி போவோம், தேடி போவோம், தேர்தல் அதிகாரிகளை தேடி போவோம். ஜீரோ எண்ணிக்கை ஜீரோ. யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ, யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ,
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை எங்கள் உரிமை, வாக்கு எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை எங்கள் உரிமை, போராட்டம் மீது போராட்டம்,
எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை எங்கள் உரிமை. போராட்டம் இது போராட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்,
போராட்டம்,
போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
என்றும் மக்கள் சேவராக.